நீரில் மூழ்கி உள்ளது பலாலி போலீஸ் ஸ்டேஷன்.
பத்துல போறோம் சரியா?
ஓகே, தெப்பத்தில் பயணிக்கும் போலீஸார். இதான் மாவட்டபுரம் கோயில்.
மாவட்டபுர கோயில், மாவட்ட கோயில்.
கடைக்குள்ள வந்து வெள்ளம் பூந்துட்டு
அண்டனிபுரம் அண்டனிபுரம்
இப்போ மகளே வந்து என்னென்றால் வெள்ளம் வந்து வீட்டு
பலாலி போலீஸ் ஸ்டேஷன் இப்படி
பலாலி ஜிஎஸ் ஆஃபீஸில் நிலைமையை பாருங்க. மக்களுக்கு செம்மோ இல்லாத வேடிக்கை சொல்ல தெரியல.
வீடியோ காண அவ்வளோ நேரம் பலாலி அண்டனிபுரம்.
ஓ, நல்ல போட்டோ.
நான் ரெடியா நிக்கல. என்ன வேணும்?
ஒருங்கிணைந்த இந்த ரோடு பப்ளிக் இல்லை. முக்கிய இடமான மாதகல், அதாவது வந்து குசுமந்துரம், மாதகல், இளவாலை அந்த தொடர்ச்சியான ஒரு வலையமைப்புடன் அந்த பூண்டு உடாக்க ஆமாம், இந்த இறங்கி நல்லா இருக்கும். ஆ.
எவ்வளோ சிலவாக போறீங்களா? அவ்வளோ இல்லைவா?
போமா நல்லா பத்தில் போகிறோம் சரியா?
ம் ஓகே. ஏன்னா காற்று தட்டுது,
ஸ்பீட்டாக ஓடினா இது வந்து அண்டனபுரம் அண்டனபுரம்
கடைக்குள்ள வந்து வெள்ளம் பூந்துட்டு பலாலி
பலாலி
வெளியான
இது பலாலி அண்டனபுரம் இது. ஓகே
இப்போ மகளே வந்து என்னென்னால் வெள்ளம் வந்து வீட்டுல காவாசி பார்க்கறதுக்கு வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஒரு வீ இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கடை, ஆ ஓகே, இந்த கடை வந்து அரைவாசி, இந்த கதவு அரைவாசிக்கு வந்து தண்ணி நிற்கிறதுனால் யோசிச்சு இந்த மக்கள் எவ்வளோ வேதனை உள்ள நிற்கிறாங்களேண்டு. அந்த அரைவாசி விஷயம் வந்து வெளியில மக்களுக்கு தெரிய வேற வரும் என்ன நடக்குது. பெரிய ஒரு நெருக்கடிக்குல சனம் அந்த மாட்டப்பட்டு போயிருக்குங்க. மதில் கிட்டத்தட்ட அந்த வெள்ளம் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மதில் வந்து ஃபுல்லாக மூடிட்டு வெள்ளத்தை பாருங்க. ரோ அது ரோடு, ஆனால் வந்து ஃபுல்லாக கடல் மாதிரி ஆற்று ஆற்று நீர் மாதிரி நிற்குது. எங்கே போய் முடிய போய் இந்த இயற்கையில சீற்றம் வந்து எங்களுக்கு தெரியல. கடந்த காலத்துல வந்து மக்களோட வேதனையை கைவிடுறதுக்காக வந்து துவங்குவாங்க.
police station, Palali police station
எது பலாலி
மூழ்கியது பலாலி போலீஸ் ஸ்டேஷன். இது வந்து ராச்சவர்களுடைய படம். இது கிராம சபா பலாலி ஜிஎஸ் ஆஃபீஸ்.
பலாலி ஜிஎஸ் ஆஃபீஸில் நிலைமையை பாருங்க. மக்களுக்கு சேவை வழங்குற ஜிஎஸ் ஆஃபீஸ் இந்த நிலைமையில இருக்குன்னா, ஆமாம், எங்களை போலீஸ் ஸ்டேஷனை பாருங்க. வியப்புக்குரிய விஷயமோ இல்லாத வேடிக்கைக்குரிய விஷயமோ சொல்ல தெரியல.
மாப்பிள்ளை வீடியோ காண அவ்வளோ நேரம் இல்லை. கிட்ட போயிடு, கிட்ட போயிடு.
நீரில் மூழ்கியது, நீரில் மூழ்கி உள்ளது பலாலி போலீஸ் ஸ்டேஷன். தெப்பத்தில் பயணிக்கும் போலீஸார். தெப்ப என்ன என்ன எடுங்க, நான் போட்டோ
நான் ரெடியாக நிற்கல. என் எந்த டியூட்டி வந்து REGI VLOG இருக்கு. உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? எப்படி
பேலன்ஸா நிக்கணும். அதை ஊண்டி தான் நிக்கணும். நீங்க ஒழும்பி ஊண்டி வச்சிருக்கணும்.
அப்போ ஹலோ செல்லம், என்ன வேணும்?
செல்லோ செல்லம் ஒருங்கிணைந்த போலீஸ் நிலையம் பலாலி.
ஆ என்ன வேணும்னு சொல்லுங்க. என்ன
ராணுவ படையினரின் முகாம்
கவனமா?
நீரில் மூழ்கிய பலாலி வடக்கு மக்களை இந்த சின்ன பிள்ளைங்க இதோ ஒரு பாருங்க என்ன மாதிரி இந்த பாம்பு இந்த இந்த பலாலி குடியிருப்ப பாருங்க. ஒரு அம்மா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணிக்கு கிட்டத்தட்ட முக்காசி பகுதி வந்து நனைஞ்சு போட்டா நீந்தி நீந்திர மேலே நடந்து போறா. குடியிருப்பு பகுதி கிட்டத்தட்ட ஒரு நானூறு ம சனத்தொகைக்கு மேலே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு மேலே இருக்காங்க. இங்கே இந்த இடத்தின் அந்நேரம் வந்து இப்போ நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸோட காய்ச்ச இடத்துல வந்து நூற்றி எழுபத்தி நாலு குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டதாகவும் நானூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பாதிப்பு ஏற்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். உயிர் சேதங்கள் முக்கியமான விஷயம் என்னென்னா உயிர் சேதங்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு இங்கே பிரதேசத்தில் இருக்குது என்றும் ஒரு வியக்கத்தக்க தகவலோட சொல்லியிருக்கிறார். என்றால் இதில் வந்து களத்தில் வந்து இந்த இராணுவத்துக்கு இராணுவத்துக்கே இந்த ஒரு இல்லை இராணுவ படையின் இந்த முழுமையான முகாம் வந்து நீ நீரில் மூழ்கி காணப்படுது. அதோட வந்து மக்கள் வந்து அதிக வெள்ளப்பெருக்கால வந்து எங்கேயாவது தங்க இதற்கான பாடசாலை எதிர்பார்க்கணும்னா பாடசாலை ஃபுல்லாக வெள்ளத்தில் மூழ்கி மூழ்கி இருக்குது. அவசரத்துக்கு ஓட போட போலீஸ் ஸ்டேஷன் வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. நடுத்தரில் மக்கள் நிற்கிறாங்க. பொறுத்திருந்து பாப்போம் இன்றைக்கு இன்றைய கிழமை நோக்கி இருக்குது, நாளைக்கு என்ன மாதிரி என்று. இந்த வீட்டை பாருங்க.
இந்த தண்ணியில் அதுல ரெண்டு தண்ணியில் பலாலி ஆரோக்கியமான
தன்னார்வ இளைஞர் அமைப்புகளுக்கும் தன்னார்வ தொழில் நிறுவனங்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்றால், நீங்கள் வந்து இப்பொழுது யாழ்ப்பாண பிரதான இடங்களை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. முக்கியமாக இந்த பலாலி, வலிகண்டி, இந்த கிராமத்து பக்க இடங்களுக்காக நீங்கள் வந்து இறங்கி பார்க்கணுங்கிற அன்பான வேண்டுகோள். ஏனென்றால் முழுமையான அழிவை வந்து அழிவை நோக்கி நகர இடம் வந்து நீங்கள் செங்குநாட்டு இதில் பார்த்தாலும் இந்த வலிகாமம் மேற்கு வந்து அதிகமான அழிவை நோக்கி தான் நடந்து கொண்டிருக்குது. இந்த கோயிலை பாருங்க. ஆமாம், கோயிலை வந்து கீழே தண்ணி நிற்குது. ஆனால் மக்கள் வந்து உள்ள போகக்கூடிய இருக்கக்கூடிய மாதிரி சாத்தியக்கூறு இருக்குது. கிராம உத்தியோகத்தர் பிரதேச செயலர் வந்து ஒரு இதை ஒரு கணக்கு கவனத்தில் கொண்டு கல்வி கவனத்தில் கொண்டு மக்களை வந்து ஒரு ஒருங்கிணைந்த இடத்துல வந்து ஒரு கால் ஒரு கூட்டு முயற்சியால் ஒருங்கிணைந்த இடத்துல ஒரு கால் அமரக்கூடிய மாதிரி செய்யுங்க. என்றால் அதிகமான சொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயம் காலகட்டத்தில் இருக்குது. கூடுதலான மலசல கூடங்கள் வந்து மக்கள் இந்த குடிநீரோட கலந்துருக்குது. குடிநீர் வசதி வந்து மக்களுக்கு மக்கள் மத்தியில் செய்து கொடுக்கப்பட வேண்டிய
சுனாமி வருமோ இல்லையா?
எனக்கென்றால் வடமராட்சி கிழக்கு சுனாமி வந்த மாதிரி இங்கே வருமானு நினைக்கிறேன். இந்த இப்போ தற்போது வடமராட்சி கிழக்கு சுனாமி என்ற ஒரு கதை ஒன்று உருவாகி இருக்குது.
இங்கேயோ
ஏன்னா அது மக்கள்கிட்ட புரிந்துணர்வு தன்மையை குறைத்த இதாக காணப்படுது. ஏனென்றால் அது வந்து கடல் நீரும் மழை நீரும் வந்து சேர்ந்தபடியால் மக்கள் அந்த அலை வந்து பழமையாக ஒரு இருநூறு கிலோ மீட்டருக்கு அங்கே அலை வீசுறது. இப்போது வந்து நெருக்க நெருக்கமாக வீசுறபடியால் மக்கள் வந்து சுனாமி என்ற அச்சத்துக்கு இருக்குது.
பலாலி சந்தி
சென்னையில் வந்து விழும் அபாயத்தில் இருக்கு. இது விடுதலை போராட்டத்துக்கு பிறகு இது ஒரு பெரிய ஒரு தமிழ் பிரதேசத்துல பெரிய ஒரு அழிவு. எது இது எந்த இடம்னா
பலாலி சந்தை.
பலாலி சந்தியை தாண்டி நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இரண்டு பக்கமும் வனாந்திர பகுதி, நடுவுல வீதி செல்கிறது. பார்ப்போம். ஆனால் கடலை வனப்பகுதி பிரதான வீதி வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு முன்னர் பெரிய ஒரு முக்கிய தளமாக இருந்தது ஒரு வரலாற்று பின்னணி ஒன்று இருக்குது. இது போக்குவரத்துக்கு தயாராக சந்திக்குரிய விகாரை தையிட்டி விகாரைக்கு விகாரையை நெருங்கி விட்டோம். இந்த விகாரையில பின்னணி வரலாறு உங்களுக்கு தெரியும் நாங்கள் நம்புகிறோம். தமிழ பிரதேசத்தை உலுக்கி போட்ட விகாரைகள் வந்து இது ஒரு முக்கியமான விகாரையாக இருக்கிறது. ஆமாம், பாப்போம். ஆமாம், பத்தாம் பிரிகடிய எங்கள் ரெகி வியூ ரெகியன்னா செத்துரு. ஆ எங்களை தச்சைக்கு
காசு போடா, சாப்பிடலாம்டா.
மாட்டு மாட்டு என்னோட ஒரு ஆயிரத்தி லட்சம்
எவ்வளோ கட்டியா? ஆயிரம் தானே. ஒரு கொத்து புல் எடுத்து சாப்பிடும். ஒரு கொத்து புல் எவ்வளவு?
தெரியல.
ஆ ஆ.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு வந்து பலாலி சந்தியை தாண்டி இன்றைக்கு அந்த தையட்டியை தாண்டி தையட்டியை தாண்டி போய் கொண்டிருக்கோம். நாங்கள் இப்போ இப்போது வந்து தையிட்டி கிழக்கு தையட்டியை தாண்டி போகிறோம். தையட்டியில் இருக்கிற உறவுகள் விளம்பரம் இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இன்றைக்கு தையிட்டி எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக தண்ணி வந்துருக்கு எல்லா இடமே. ஆனால் தையட்டியை பொறுத்தளவில் கொஞ்சம் தண்ணி நிற்கிற இடம் கொஞ்சம் குறைவே. ஏன்னா இது மேட்டு பகுதி. பலாலி அண்டனிபுரம் பகுதியில் எல்லாமே வந்து முழுக்க வந்து வந்து தண்ணியில் மூழ்கிட்டு இடம்பெயர்கிற அபாயத்தில் இருக்கிறது. இந்த இடத்துல இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பத்தி ஏழு குடும்பங்கள் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்போது காற்று சரியான காற்று அடிக்குது. வாய்ஸ் வந்து கட்டாயம் நீங்கள் மைக் பாவிக்கல, அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. காற்றா கூடி பரவாயில்லை, நாங்கள் சமாளித்து எடுக்கலாம். இந்த இந்த கோயிலை பாருங்க, அது அந்தோனியார் கோயில். அதுக்கு வெள்ள தண்ணி இல்லை. ஆனால் நாங்கள் நாங்கள் ஆரோக்கியமாக தான் கோயிலை பார்த்து தண்ணி காற்று இருந்தால் மைக்கை போட்டு எடுப்போம்.
ஊரே.
ஆனால் மழை என்றபடியாக மைக்கிட்ட போனுக்கு தண்ணி போகாது. அதனால் மைக்கை மைக் போட்டு எடுக்கல. என் வாய்ஸ் வந்து கிளியர் குறைவாக இருக்கும், ப்ளீஸ் பண்ணி பாருங்க. இப்போ வந்து நாங்கள் தையிட்டி, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அந்த சத்திய தையிட்டி உபய அஞ்சல் அலுவலகத்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். மரத்தை பாருங்க, அப்படியே தாண்டி போகுது. அடியோட எல்லாம்
ஆமாம் மக்களே, நாங்கள் இப்போது அதிக காற்று தான் இந்த மரங்கள் வந்து உயர்ந்திருக்காங்க பாருங்க, எப்படி ஆளுங்க. ஆமாம், நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம் என்றால் யாழ் விரையின், அதாவது வந்து யா
தற்போது புனரமைப்பு கொண்டு நடந்தாங்க.
யாழ்ப்பாணத்தின் புகையிரத நிலையம் ஆரம்பிக்கும் இடம் வந்து நிற்கிறோம். இந்த வரலாற்று பின்னணியானது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னணியாக இருக்கிறது. இந்த சேர்வு ரயில்வே ஸ்டேஷன் இடத்துக்கு வாரதுக்கு வந்து பெரிய ஒரு நெருக்கடிகள் மத்தியில் அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து பிளான் பண்ணாங்க. இல்லாமல் வந்து ட்ரெயின் கடல் பக்கத்துல இருந்து பீச் பக்கத்துல வந்து ஃபுல்லாக மாற்றுற இடம் வந்து இது வந்து புனரமைப்பு பணிகள் வந்து மிக விரைவில் ஆரம்பிக்க தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. ஆமாம் மக்களை, எங்களை காணொலிகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கள்.
தமிழ் உயிர் சுவீகரிக்கப்பட்ட கொடி
நாங்கள் மிக வெகு சீக்கிரம் இன்றைக்கு வந்து மாணவர்கள் காண போகிற மாதிரி பிளான். இந்த வீட்டு அழகா பாருங்க. இந்த வீடா ஒரு ரெஸ்டாரண்ட் என்ன தெரியல, இந்த அழகா பாருங்க. ஒரு ஒரு முப்பரிமாண முறைன்னு சொல்லுவாங்க திருடியன், அந்த முறையில வந்து இந்த வீடு வந்து. ஆமாம், எங்களை கே கே கடல் எங்களை பாருங்க. கொந்தளிப்புல வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பாக உள்ளது. பக்கத்துல வந்து எங்களை நாமல் ராயபக்சே அவர்களின் கோட்டைன்னு சொல்லப்படும் கோட்டல் வந்து கோட்டலுக்கு அருமையாக உள்ளோம். இந்த கோட்டலில் ஃப்ரீடம் வந்து நிறைய உள்ளது. இந்த உள்ள நிறைய விஷயங்கள் வந்து இலவாக இருக்குது. பெரிய பெரிய போனை பிடிக்கிறோம், ஆனால் அந்த ஃபோன் வந்து தண்ணி கொண்டு. இது வந்து சிறிய பேருந்து தரிப்பிடம்னு சொல்றது. இளவாலை. நாங்கள் பஞ்ச ஈஸ்வரத்தில் ஒரு ஈஸ்வரமான நகுலேஸ்வரத்துக்கு வெகு விரைவில் என்னும் ஒரு சில மழைத்துளிகளில் செல்ல உள்ளோம். நகுலேஸ்வரம் எனப்படும் கீரிமலை. ரூம்ஸ் பார்த்தாலே மிஸ்ராகிறாங்க. விஓசி மெகாவாசி வேலை செய்யும் பேருக்கு.
இதில் வேலை செய்தாங்க. இல்லை இல்லை, அந்த
ஆ
இதுக்கு அங்கால நம்பி போயிடலாம் பெட்ரோல்.
ஆ
நாங்கள் இப்போ மாவட்டபுரம் போய் கொண்டிருக்கோம். தெல்லிப்பளைய தெல்லிப்பளை போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி மாவட்டபுரம் போயிட்டு மாவட்டபுரத்தில் நடேஸ்வரா கல்லூரி, தனபாலசிங்கம் விளையாட்டு அரங்கு எல்லாமே தண்ணியில் மிதக்குது. காங்கேசன்துறை உபய அஞ்சல் அலுவலகம், போலீஸ் உள்ளக பயிற்சி பிரிவு.
என்ன டவரடா ஆமாஜி.
போயிட்டு
ஸ்ரீலங்காவில் டவர் இந்த பிரச்சனை, எந்த சிம் வேலை செய்யதில்லை, பச்சை போட்டால் பச்சை வேலை செய்யதில்லை. வந்து ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்களா மழை, போக்குவரத்து பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை. மழை வந்தாலும் பரவாயில்ல, காற்றும் வருது. ஆனபடியால் ஸ்ரீலங்கா பிரதி போலீஸ் மாதிரி என்னடா
எது
ஆடு மாடு வடிவாடா. இந்த பாருங்க, இந்த மழைக்கு கொண்டு வராங்க.
செம்மறி ஆடு,
உண்மையா வடிவாகவும் இருக்குதான், ஆனால் பாவம் இல்லை எங்களுக்கு வடிவு. ஆனால் அதுகள் பாவம். இந்த வடிவோட ஏன்னா இந்த மழைக்குள்ள எல்லாம் சுற்றி ஐயோ கட் பண்ணி போட்டு புரிம்பாடா.
செம்மறி ஆடு
ஓ
இல்லை,
வடிவாடா.
இந்த இறைச்சி நல்லா இருக்கு மம்மி.
ஓ நான் முன்னால் விடுறேன், பின்னால் எடுத்துறியே முன்பக்கம் போடுறேன்.
ஓ நல்லா போட்டோம். இதான் மாவட்டபுரம் கோயில்.
இதான் மாவட்டபுர கோயில். மாவட்டபுர கோயிலுக்கு முன்னால் பார்த்தோன்னா
ஓ எடுத்து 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 அதை பற்றி யோசிக்க வேறு லெவல் வீடியோ தான்.
ஒரு ஈஸ்வரமான நகுலேஸ்வரத்தில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். நகுலேஸ்வரத்தை பற்றி நாங்கள் எடுக்க போகிறோம்னா, எங்களை முப்பாட்டனான ராவணன் நாள் ஒவ்வொரு காலமும் வந்து மண்ணளக்கூடிய இடம் ஒன்று ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. ஆமாம், தஞ்சை நகுலேஸ்வரத்தில் வந்து பெருசாக வந்து வெள்ளப்பெருக்கு அவ்வளோ இல்லை. நாங்கள் இதுலேருந்து மாதலுக்கு போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்கிறோம். ஒரு பக்கம் பசியும் வந்துட்டு பார்ப்போம். மாதலுக்கு போகிறோம்னால் போவோம் மாதலுக்கு.
இல்லை, அங்கே கேணி போ.
கேணி போடாமே மாதலுக்கு போவோம். அதே
விடுவோம்.
நகுலேஸ்வரம் போய் கதைங்க.
இந்த ரோடு பப்ளிக் இல்லை.
திறப்பார் மடம் சொல்லியம் சொல்லியம்
இதுதான். ம் நாங்கள் நகுலேஸ்வரத்தோட இந்தியாவின் பயணத்தை நிறைவு செய்கிறோம்.
காரணம் அனர்த்தம்.
அனர்த்தம். நாளை வெகு விரைவில், நாளைக்கு இல்லை நாளை மறுதினம் வந்து இலங்கையின் முக்கிய இடமான மாதகல், அதாவது வந்து குசுமந்துரம், மாதகல், இளவாலை, அந்த தொடர்ச்சியான ஒரு வலையமைப்புடன் அந்த மூன்று முடக்கு முடம் சேரும் இடத்துக்கு நாங்கள் போகின்றோம்.
மோட்டார் பைக் ஓடையில
பார்ப்போம் கண்டிப்பாக. ஜம்போலப்பட்டினம் என்று சொல்லப்படும் மாதலுக்கு வெகு விரைவில் பார்ப்போம்.
මෙහෙන් එනෙව්වා මෙවල ගමේ වතුර ගමේ වතුර ගමේ වතුර ගමේ වතුර ගමේ වතුර ගමේ වතුර ගමේ
හොඳට තේරෙන්නේ නැහැ වාහනේ.
අයින් කරලා නතර කරනවා ඔය මොකද ඉන්ජින් ටින් එහෙම යන්නේ. අපි පන්නාපු එක නෙවෙයි නේද? නේවි දාමය.
நகரசபை மேலே இல்லையா?
நாங்கள் போய்
கொஞ்சம் மேலே.
பெட்ட பையன்
தற்சமயம் ஆட்சி ஏ தான் ஆட்சி தான் வந்து மட்டுமே வந்து ஆஹ் ஏதோ புனரமைப்பு செய்து கொண்டது கொஞ்சம் கல்லுகளை வந்து மறைச்சு கொண்டிருக்கு.
சில்ல கல்லு உள்ள வச்சு விடு டாக்கன்.